அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Hoorlin Boutique. Digital பிரிண்ட்ல வெர்டிகன் சில்க்ல நல்ல வடிவான ஒரு கோட் செட், அதுவும் உங்களுக்காக பிக் சைஸ் 3XL, 5XL. வாங்க பார்க்கலாம். Quality item, different variety, best quality, different வெரைட்டினா ஹூர்லின் கஸ்டமருக்கு மட்டும்தான் தெரியும். ஹூர்லின்ல மட்டும்தான் இருக்குமெண்டு. நல்ல பிரிண்ட், டிஜிட்டல் பிரிண்ட்ல வேர்டிகன் சில்க் கோட் செட்டா, நல்ல லென்த், ஃபுல் லென்த், பிக் சைஸா, பிக் சைஸ், நல்ல பிரிண்ட்லாம் வந்திருக்கு. நல்ல பெரிய பிளாசோவா, நல்ல பெரிய palazzo, big size palazzo. Last time நிறைய பேர் சின்ன சைஸ் தான் வந்து பெரிய சைஸ் இல்லைன்னு கேட்டிருந்தீங்க. நிறைய டிஜிட்டல் பிரிண்ட் இருக்கு. எல்லாத்தையும் வீடியோவில் காட்டையெல்லாம் கொல்லுட்டி இருக்கு, காட்டுறேன். எல்லா டீட்டெயில்ஸும் வாட்ஸ்அப் சேனலில் போடுவோம். ஜஸ்ட் நீங்கள் செய்கிற ஒரே வேலை, ஸ்க்ரீனில் தெரிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய் மட்டும் ஒரு மெசேஜ் போடுங்க. அதில் என்ன சைஸ் அவைலபிளாக இருக்கு, என்ன ப்ரைஸுக்கு கொடுக்கும் என்று சொல்லுவோம். உடனே கண்டக்ட் பண்ணுங்க. நல்ல டிஜிட்டல் பிரிண்ட் இருக்கு. இங்க பாருங்க, குவாலிட்டி ஐட்டமா 3XL இருக்கு, 5XL இருக்கு. ஜம்பிங் சைஸ் எப்படி பிரிண்ட் பார்த்தீங்களா? நிறையவே இருக்கு. எல்லா குவாலிட்டி எல்லா டீட்டெயில்ஸும் வாட்ஸ்அப் சேனல்ல வரும். ஆசைப்பட்டா காசை பார்க்காதீங்க, உடனே இப்பவே வந்துருங்க.